அனைவருக்கும் வணக்கம். விருச்சகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேசராசியை விட்டு விலகி தற்போது சுக்கிரனுடைய ராசியான ரிஷபராசியில் பிரவேசிக்கிறாரு. ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குரு பகவானுடைய பகை கிரகம் ஆவாருங்க. இப்படிப்பட்ட குரு பகவான் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வக்ரகதியில் செல்ல இருக்கிறாரு. அதற்கு முன் உள்ள இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நீங்கள் சந்திக்க நேரிடும்? குறிப்பா உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையின் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல எந்தவித தோஷமும் இல்லாதவரும் தேவர்களுக்கு குருவும் மனித வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களின் மீதும் ஆதிக்கம் கொண்டவரும் தனது சுப பார்வை ஒன்றினாலேயே மற்ற கிரகங்களினால் ஏற்படும் தோஷங்களை போக்கி அருள்பவருமான குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி தமிழ் மாதமான சித்திரை பதினெட்டாம் தேதியன்று குரு மேச ராசியை விட்டு விலகி சுக்கிரனுடைய ராசியான ரிஷபத்தில் பிரவேசிக்கிறாருங்க. ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குரு பகவானுடைய பகை கிரகம் ஆவாருங்க. அசுரர்களுக்கு ஆச்சாரியர் சுக்கிரன். தவ வலிமையில் குருவும் சுக்கிரனும் சமபலம் பெற்றாருங்க. தேவர்களுக்கு ஆச்சாரியர் குரு. இப்படிப்பட்ட குரு பகவான் பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி, தேவகுரு என்ற பல பெயர்களால் பிரசித்தி பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் ஆச்சாரியர் இவர்தாங்க. அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரன் இரு குரு பகவானுக்கு இணையான தவ வலிமை பெற்றவர். அசுரர்கள் இவரை தெய்வமென போற்றி வந்தனர். நீண்ட காலம் மிக கடுமையான தவம் இருந்து மிருத சஞ்சீவினி என்ற மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டார். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சூட்சம சக்தி வாய்ந்த மந்திரம் இது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர்கள் நடந்து வந்தன. அத்தருணங்களில் போர்க்களத்தில் உயிர் நீத்த அசுரர்களை சக்தி வாய்ந்த இம்மகா மந்திரத்தினால் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இவ்விதம் உயிர் பிழைத்த அசுரர்கள் மீண்டும் மீண்டும் தேவர்களுக்கு எதிராக போராட முடிந்தது. ஆனால் தேவர்களிடம் இம்மந்திரம் இல்லை. ஆதலால ஒவ்வொரு போரிலும் தேவர்கள் தோற்றே வந்தனர். எந்த விதமாதை மகா மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் குரு பகவானுடைய மைந்தனான கசன் தனது மாணாக்கரில் ஒருவராக சேர்த்து கொண்டார். கசனின் நோக்கத்தை அறிந்து கொண்ட அசுரர்கள் அவனை கொன்றுவிட பல முயற்சிகளை செய்தனர். குரு பகவானின் சுக்கிரனாச்சாரியாருடைய பெண் தேவயானி அவர் கசன் மீது மையல் கொண்ட காரணத்தால் தேவயானியின் உதவியினால் சுக்கிராச்சாரியாரிடமிருந்து மிருத சஞ்சீவினி எனும் மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டான் கசன். இம் மகா மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு முறையும் தேவயானி கசனை காப்பாற்றி வந்தால் இதனை அறிந்த அசுரர்கள் கசனை ரகசியமாக கொன்று எரித்து அந்த சாம்பலை சுக்கிராச்சாரியார் அறியாமல் சோபமானத்தில் கலந்து கொடுத்துவிட அவரும் அருந்திவிட்டார். மீண்டும் தேவயானியின் முயற்சியினால் கசன் உயிருடன் சுக்கராச்சாரியாரின் வயிற்றை பிளந்து வெளிவந்து சுக்கிரனையும் உயிர்ப்பித்தான். பின்பு தேவயானி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியும் கூட குருவினுடைய மகள் தனது சகோதரிக்கு சமம் என கூறி மன உறுதியுடன் மறுத்து தேவ உலகிற்கு சென்று விட்டான். இதனால் சீற்றமடைந்த தேவயானி கசன் கற்றுக்கொண்ட மிருத சஞ்சீவினி மந்திரம் அவன் மனதிலிருந்து மறந்துவிடும்படி சாபமிட்டால். குரு பகவானின் தவ வலிமை பற்றி வேதங்களிலும் சில உபநிடங்களிலும் இதிகாச புராணங்களிலும் விவரிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு ராசி மண்டலத்தை கடப்பதற்கு குரு பகவானுக்கு பன்னிரண்டு மாதங்கள் ஆகின்றன. சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் குருவுக்கு உச்ச ராசியாகும், மகரம் நீச்ச ராசியாகும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரக சேர்க்கை இல்லாமல் இருப்பின் அத்தகைய ஜாதகத்தார்கள் ஒழுக்கம், தெய்வ பக்தி, தெளிந்த மனம், நேர்மை ஆகிய நற்குணங்களால் சிறந்து விளங்குவார்கள். நற்குணங்கள் அமைந்த குழந்தைகளை அடைவதற்கும் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த இடத்திற்கு குருவினுடைய பார்வையானது இருக்க வேண்டும். கோல்சாரத்தின் போது குருவிற்கு வக்ரகதி அல்லது அதிசாரகதி ஏற்படுமானால் அப்போது அவர் பூர்வ புண்ணிய ராசி பலனை தான் தந்தருள்வார். ஜாதகத்தில் கெடுதலை உண்டு பண்ணும் கிரகங்கள் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ அந்த தோஷம் அடியோடு நிவர்த்தியாகிவிடும் என புராதன ஜோதிட கிரகந்தங்கள் அறிவுறுத்துதுங்க. இவ்வளவு மேன்மையும் மகிமையும் கொண்ட குரு பகவான் தற்போது ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக விருச்சகராசி நேயர்களுடைய வாழ்வில் விருச்சகராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய சப்தம சஞ்சார காலம் பல நன்மைகளை உங்களுக்கு அளிக்க இருக்குதுங்க. மேலும் உங்களுடைய ஜென்ம ராசி, லாபஸ்தானம் மற்றும் மகரம் ஆகிய இடங்களை தனது பார்வையினால் பல நன்மைகளை அளிக்க இருக்கிறாருங்க. வரும் ஒரு வருட காலத்திற்கு குரு பகவான் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையையும் பரஸ்பர அந்யோன்யமும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலை, குறிப்பா குரு பகவானுடைய நிலை எடுத்து காட்டுதுங்க. ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையுங்க. திருமண முயற்சிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு காலகட்டமாக இருப்பதால அதற்கான முயற்சிகளை துணிந்து நீங்க இந்த தருணங்கள்ல மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. இவற்றின் காரணமாக செலவுகள் அதிகமாக இருப்பினும் வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லைங்க. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுப பிரசவம் ஏற்படுங்க. அதே போல விருச்சிகராசினியர்கள் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பவர்கள் குடும்பத்தோடு வென்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த குருவினுடைய ரிஷபராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தை மகிழ்ச்சியில் திளைக்க வைக்க இருக்குதுங்க. ஆரோக்கியம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால வேலை சுமையும் பொறுப்புகளும் அதிகமாக இருக்குங்க. குரு பகவானுடைய பார்வை விசேஷத்தினால் பதவி உயர்வு ஒன்றும் ஊதிய உயர்வும் கிடைக்க இருக்குது. வேலை இல்லாத விருச்சக ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே மனதிற்கு திருப்தி அளிக்கும் நல்ல வேலை கிடைக்க இருக்குதுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாகும் யோகம் உள்ளது என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டக சனியினால் சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. இருந்தாலும் லாபம் ஒரே சீராக இருக்குங்க. நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. லாபஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதால நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு முழுமையாக உங்களுடைய முயற்சிகளுக்கு கிடைக்க இருக்குதுங்க. விற்பனை அபிவிருத்திக்காக கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. சனி பகவான் மட்டுமல்லங்க, ராகுவும் அனுகூலமாக இல்லாததால கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. ஏன்னா வாங்கினால் வளருங்க, கொடுத்தால் திரும்பி வராது என கூறுகிறது மிக பழமையான ஜோதிட கிரகங்கள். இத்தகைய முக்கிய தருணங்கள்ல இருட்டில் வழிகாட்டும் ஒளி விளக்கு போல் நமக்கு எச்சரிக்கை செய்து காப்பாற்றுதுங்க ஜோதிடம் ஏனும் இந்த கலை. அப்படியே அதே போல விருச்சக ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு துணை நிற்பாருங்க குரு பகவான். உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பப்படி இடம் கிடைக்குங்க. மேல் படிப்புக்கு உதவிகள் கிடைக்க இருக்குது. நேர்முக தேர்வுகள்ல பங்கேற்பதற்கு குரு பகவானுடைய பார்வை பலமும் சஞ்சார பலமும் துணை நிற்குங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஒருவரால் வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் உங்களை மகிழ்ச்சியை ஆழ்த்துங்க. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. ஜனன கால கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்துல சிறு புதிய விளை நிலம் வாங்கும் யோகமும் இருக்கு என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. விருச்சகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகிலுள்ள எந்த ஒரு சிறு கோயில் ஆனாலும் சரி, மாலையில் மண் அகலில் நெய் சேர்த்து தீபம் ஏற்றி வைத்து விட்டு வந்தால் அற்புதமான பலன் கிடைக்குங்க. அதை அனுபவத்தில் உங்களால் காண முடியும்.